முதல்ல ஜோதி எடுங்க.
சிவ சிவா.
ஜோதி.
அதான் ஜோதி தான், ஜோதி தான்.
எப்பயுமே அப்படியே இறங்கிருக்காங்க.
இல்லை இல்லை, இப்போ தான்.
இப்பதானா சாமி?
இப்போ தான் ஒரு அரை மணி நேரம் தான் சாமியை இப்போ தான் பார்த்துருக்காங்க. ஐயோ, நினைக்கவே பயம் புல்லரிக்குது. அவங்களுக்கு கூட தெரியாது. தெரியாதுல்ல, சாமி தான் பார்த்துருக்காங்க முதல்ல.
அமர்ந்திருக்குல்ல.
சாதாரண தீபம், இந்த தீபம் தான், லைட்டு கூட கிடையாது. இந்த விளக்கு தான் அதுவா அமருது. சாமி என்ன அமர்ந்துருச்சு உனக்கு தூண்டி விட நினைச்சு பார்த்துருக்காங்க. தூண்டி விட அதுவா எரிய ஆரம்பிச்சிருச்சான்.
அப்பா அப்பா
அரகர அரகர. இருக்காருங்கிறதுக்கு இதுதான் சாட்சி. சுவாமி இருக்காருங்கிறது இதுதான் சாட்சி.
கண்டிப்பா.